கழுவிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இது மாதிரி நீங்களும் வச்சு பாருங்க. ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னு பாருங்க. இது என்னோட குட்டி தோட்டம். இது வந்து என்னோட செல்ல குட்டி மருதாணி செடி. இதுலேருந்து இன்னைக்கு மருதாணி பறித்து நான் மருதாணி வச்சுக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக பூ பூத்துருக்கு பாருங்க, அழகாக பூத்துருக்கு. இதுலேருந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து தலைக்கு வச்சுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா இருக்கா? சூப்பராக வாசமாக இருக்கும். வீடே வாசமாக இருக்கும். மருதாணி பூ அவ்வளோ வாசனை. அதனால் மருதாணி வந்து வீட்டில் இருக்கணும். மருதாணி எதுக்கு வீட்டில் இருக்கணும்? லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. மருதாணினா வீட்டில் இருக்கணும், லக்ஷ்மிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து இப்போ நம்ம இலை பறிச்சுட்டு போயிட்டு நம்ம இப்போ மருதாணி வச்சுக்க போகிறோம். இலை வந்து எப்படி பறிக்கணும் அப்படின்னா, நல்லா முத்துன இலையாக பறிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஒட்டும். இலம் இலையாக பறிச்சோன்னு வச்சுங்க, துளிரா அது வந்து ஆரஞ்சு கலரில் பிடிக்கும். நல்லா முத்துன இலையாக பறிச்சோன்னா நல்லா திக்காக பிடிக்கும். ரொம்ப நாளைக்கு கையை விட்டு போகவே போகாது. ரொம்ப நாளைக்கு இருக்கும். அந்த ரெட்டிஷ் இருக்கும், டார்க் கலர் வரும். அந்த மாதிரி இப்போ நம்ம ஒடிக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா முத்துன இலையாக நல்லா பறிச்சுக்கணும். இவ்வளோ இலை பறிச்சாச்சு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அரைக்கணும். அரைக்கிறதுல நீங்கள் என்னென்ன போடணுன்றதை சொல்கிறேன், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி போட்டு அரைச்சாதான் நல்லா ரொம்ப நாளைக்கு திக்காக ரெட்டிஷாக நல்லா பிடிக்கும். அதான் அந்த சீக்ரெட், எப்படி மருதாணி வைக்கணும்னு சொல்லிட்டு. வாங்க போகலாம். மருதாணி பறிச்சுட்டு வந்தாச்சு. நான் உருவலை எதுக்கு அப்படின்னா, அது எக்ஸஸாக வளர்ந்த கிளையெல்லாம் நான் இந்த மாதிரி ஒடிச்சு விட்டுக்குவேன். இல்லைனாக்கா வெளியில் வந்துடும், நான் ஆடு மாடுலாம் கடிச்சிடும். அதனால் எக்ஸஸாக இருக்கிற கிளையெல்லாம் இந்த மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு நான் ட்ரிம் பண்ணிப்பேன், கைக்கும் வச்சுக்குவேன். இது நம்ம வந்து எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம்.
மருதாணியெல்லாம் இந்த மாதிரி உருவி வச்சுக்கோங்க. காம்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி காம்பு தப்பி தவறி இருந்துச்சுன்னா அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வைக்கும்போது அது நீள நீளமாக காம்பு இருந்துச்சுனாக்கா நம்ம டிசைன் போடும்போது நீட்டிகிட்டு இருக்கோம். அதனால தான் அதை எடுத்துடணும். பெரிய காம்பாக இருந்தால். குட்டி குட்டி காம்பாக இருந்ததுன்னா நம்ம மிக்சிலே அது மஞ்சு போயிடும். இது வந்து இந்த மாதிரி ஆஞ்சி வச்சாச்சு உதிரியாக. இப்போ இது கூட என்ன போட்டு அரைக்கணும் அப்படின்னா அதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டு. இந்த மாதிரி போட்டு அரைக்கும்போது கையில் வந்து திக்கு ரெட்டாக பிடிக்கும், நல்லா ரெட்டிஷாக பிடிக்கும். ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது கையிலையும் வச்சுக்கலாம். தலைக்கு தேய்ச்சிப்போம் பார்த்தீங்களா கிரே ஹேருக்கு, அப்போ தேய்ச்சா கூட ரொம்ப நாளைக்கு அந்த ரெட்டிஷ் வந்து நம்ம தலையை விட்டு போகவே போகாது, டார்க் ரெட்டாக ஒட்டிக்கும். இதில் வந்து நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த குவான்டிட்டி மருதாணிக்கு இந்த அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் போடலாம், அது அவ்வளோவா ரெட் ஆக மாட்டேங்குது. ரெட் கலராக இருக்குது, ஆனால் ரொம்ப நாளைக்கு தாங்க மாட்டேங்குது, கையில் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேங்குது. அதனால் நான் புளி தான் போடுவேன். இந்த சைஸ் புளி, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி. இது வந்து 2 ஸ்பூன் சர்க்கரை, 10 கிராம்பு. புளி 2 ஸ்பூன் சர்க்கரையும் 10 கிராம்பும் இந்த மருதாணி கூட போட்டு அரைக்கணும். லைட்டாக தண்ணி ஊற்றி அரைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கனாக்கா நம்ம கையில் வைக்கும்போது பிடிக்காது, வழுக்கி வழுக்கிட்டு போகும். தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒழுகும். அதனால நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து நல்லா ஸ்பூனால் கிளறி நல்லா கெட்டி பதமாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாக்கா நம்ம கையில் வந்து வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். மருதாணி கூட இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி இப்போ எடுத்துகிட்டு வர போகிறோம்.
மருதாணி வந்து இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் மருதாணியாக போட்டு நல்லா கலந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கையில் ஒரு டிசைன் வந்து பேனாவில் வரைஞ்சிருக்கேன். லைட்டாக வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் டார்க்காக வரைஞ்சிட்டிங்கனாக்கா அந்த மருதாணி வச்சுட்டு எடுக்கும்போது அந்த மருதாணி மேலே அந்த பால் பாயிண்ட் பேனா கலர் வந்து தெரியும், அந்த ப்ளூ கலராக அது போயிடும். விம் லிக்விடு போட்டு கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா போயிடும். இருந்தாலும் லைட்டாக போடுறது உங்களுக்கு நல்லது தான். இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து நாங்கள் வந்து பேனாவால் கோலம்லாம் வரைஞ்சிட்டு அது மேலே மருதாணி வைக்கிறதெல்லாம் பழக்கமாக இருக்குது. இப்போல்லாம் அது மாதிரி வைக்கிறது இல்லை, டைமே இருக்க மாட்டேங்குது. இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டிசைனு ஸ்டார் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸ்டார் வந்து பேனாவால் லைட்டாக போட்டுட்டு அது மேலே இந்த மருதாணியை அழகாக வச்சு விட்றேன். இந்த எட்ஜெல்லாம் கொஞ்சம் நல்லா கூராக வைக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சிட்டோம்னா தான் அழகாக இருக்கும். நல்லா வச்சுட்டு ஒரு குச்சியால் அதை ஷேப் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு குச்சி ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த கூரெல்லாம் அந்த ஷார்ப்பாக எடுத்து விட்டிங்கனாக்கா நல்லா ஸ்டார் வந்து நல்லா எடுப்பாக தெரியும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். கோலம்லாம் போட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி சூப்பராக இருக்கும். கோனில் தான் நம்மளால் டிசைன் போட முடியும் அப்படின்லாம் கிடையாது. மருதாணி நம்ம அந்த மாதிரி இலையில அரைச்சி வச்சா கூட நம்ம கொஞ்சம் பொறுமையாக உக்காந்தோம்னா நல்லா டிசைன் போடலாம்.
இந்த எட்ஜெல்லாம் நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அழகாக சமமாக வச்சு விட்ருங்க. வேறு எங்கேயுமே மருதாணி படக்கூடாது. டிசைன் போட்ட இடத்துல மட்டும்தான் மருதாணி இருக்கணும். கை ஃபுல்லாக எங்கேயாவது சொட்டிடுச்சுனாக்கா கை ஃபுல்லாக அப்படி ஆரஞ்சு ஆரஞ்சாக இருக்கும். நம்ம டிசைன் வந்து எடுப்பாக தெரியாது. அதனால் வேறு எங்கேயுமே படாமல் கரெக்டாக டிசைனில் மட்டும் மருதாணி படுற மாதிரி அழகாக அப்படி வைக்கணும். மருதாணி வைக்கிறதுக்கு முன்னாடி கையில் நெயில் பாலிஷ் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு அதை எடுத்துருங்க. ஏன்னா நகத்துலலாம் மருதாணி படணும். நகத்துக்கெலாம் நல்லா மருதாணி வச்சாதான் இது நகம்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், உடஞ்சி போகாது, கோடு கோடாக வராது. சில பேர் நகைலாம் பாருங்கள் நல்லா வெளுத்து போயிட்டு அப்படியே உடஞ்ச மாதிரி இருக்கும், மெல்லிசாக இருக்கும், கருப்பு கருப்பாலாம் வந்துடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கணும்னா அடிக்கடி மருதாணி நம்ம நகத்துலலாம் வைக்கணும். வச்சு முடிச்சுட்டு நம்ம காலையில் மருதாணியெல்லாம் எடுத்துகிட்டு வேணால் இன்னும் கொஞ்சம் அழகுக்காக நம்ம நெயில் பாலிஷ்லாம் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். விரலுக்கெல்லாம் இந்த மாதிரி நான் நீள நீளமாக தான் அப்படி தொப்பி மாதிரி வச்சு விடுவேன். நீங்கள் குட்டியாக வைக்கிறதுனா கூட வச்சுக்கோங்க. ஏன்னா விரல்லாம் அப்படி நல்லா ரெட்டிஷாக தெரிஞ்சால் அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாதி அளவுக்கு வச்சுருவேன். நான் எல்லா விரல்லையும் வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், செம்மையாக இருக்கும். வச்சு முடிச்சிட்டேன். இது நல்லா காயட்டும், எடுத்து காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. சூப்பராக இருக்கும் இது. மருதாணி நல்லா காஞ்சிருச்சு, ஒரு 4 ஹவர்ஸ் காஞ்சிருச்சு. இதை எடுத்துடலாம்.
மருதாணியை கழுவிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இது மாதிரி நீங்களும் வச்சு பாருங்க. மருதாணி வந்து நல்லா காயணும். ஈரம் இருக்கிறப்ப எடுத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஆரஞ்சாக இருக்கும். அதனால நீங்கள் நைட்டு வச்சுட்டு காலையில் எடுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து நல்லா காஞ்சி எல்லா சாரமும் நம்ம கையில் வந்து நல்லா உள்ளே ஊறிடும்.
ரொம்ப நாளைக்கு இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். சூப்பராக பிடிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.